வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். லூயிஸ் கவுலியோட அஸ்யூம் the best, அதாவது சிறந்ததை யூகிக்கவும்.
ஆமா, இது நெவில் கோடார்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான சிந்தனையாளரோட போதனைகளை அடிப்படையா வச்சது.
கரெக்ட். நம்மளோட கற்பனை, நம்ம அனுமானங்கள், இதெல்லாம் நம்ம வாழ்க்கைய, நம்ம யதார்த்தத்தையே எப்படி மாத்த முடியுங்கிறதா இதோட மையக்கரு, இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது எப்படி வேலை செய்யுது, இதுக்கான வழிகள் என்னன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஓகே. நெவில் கோடாட்டோட அடிப்படை யோசனையே கொஞ்சம் வித்தியாசமானதுதான். நம்ம உணர்வு நிலை, நம்ம கற்பனை தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா, வெறும் நினைப்பு இல்ல, உணர்வு பூர்வமான கற்பனை. நீங்க நம்ம நேயர்கள் இத ஆழமா புரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்க. சில ஆஹா மொமெண்ட்ஸ் கூட வரலாம்.
நிச்சயமா. சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். ஏன் இந்த தலைப்பு சிறந்ததை யூகிக்கவும்? இது பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி தானே?
அதை விட கொஞ்சம் ஆழமானது. ரெண்டு காரணம் சொல்லுது புத்தகம். ஒன்னு, நீங்க நல்லதே நடக்கும்னு நம்பும்போது அது உடனடியா உங்களை நல்லா உணர வைக்கும். அது சரி.
ஆமா, அது உண்மைதான்.
ரெண்டாவது, இதுதான் முக்கியம். உங்க அனுமானம், நீங்க உண்மையா நம்புற விஷயம் வெளி உலகத்தை, உங்க யதார்த்தத்தையே அதுக்கேத்த மாதிரி மாத்தும் சக்தி கொண்டதுன்னு சொல்லுது.
ஓஹோ.
அதாவது பிரச்சனைய பத்தியே பேசிட்டு இருக்காம நீங்க என்ன விரும்புறீங்களோ அது நடந்துருச்சுன்னு கற்பனை பண்ணி அதை நம்புறது தான் வழி.
கேட்கவே நல்லா இருக்கு. அப்போ நம்மள சுத்தி நடக்கிறது எல்லாமே நம்ம போன ஜன்மத்து, இல்ல நம்ம கடந்த கால கற்பனைகளோட வெளிப்பாடா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். நம்ம இப்போ இருக்கிற நிலைமை போன காலத்துல நாம என்ன கற்பனை பண்ணினோம், என்ன அனுமானம் வச்சிருந்தோமோ அதோட நிழல் தானா.
அப்போ இப்ப நாம உணர்வோட கற்பனை பண்றது.
ஆனா இத செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடைய நீக்கணும்.
என்ன தடை அது?
எதிர்மறை தீர்ப்பு, நெகட்டிவ் ஜட்ஜ்மெண்ட்.
மத்தவங்கள குறை சொல்றதா இல்ல சூழ்நிலைகளையா?
அதுவும் இருக்கு. ஆனா பொதுவா எந்த தீர்ப்பா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும், அது வெளி உலகத்தை ரொம்ப திடமானதா மாத்த முடியாத ஒன்னா நம்ம மனசுல பதிய வச்சிடுமா.
ஓ, அப்படியா?
ஆமா, இது எப்படிதான் மாறாதுன்னு நினைக்க வச்சிடும். ஆனா கோடார்ட் சொல்றது யதார்த்தம் ஒரு கனவு மாதிரி நெகிழ்வானது. நாம ஏன் தீர்ப்பு சொல்றோம்னா நம்ம ஈகோவை காப்பாத்திக்க ஒரு பயத்தினால.
இதனால என்ன ஆகும்?
வெளி உலகத்துக்கு நாம அடிமையாயிடுவோம். சரி, இதை எப்படி நிறுத்துறது? 3 ஸ்டெப்.
சொல்லுங்க.
1, விழிப்புணர்வு. நம்ம எப்போ எப்படி ஜட்ஜ் பண்றோம்னு கவனிக்கணும். 2, புரிஞ்சிக்கிறது. இது நம்ம வளர்ச்சிக்கு நல்லதில்லைன்னு உணரணும். 3, மாற்று மருந்து.
மாற்றம் இருந்தா?
ஆமா, ஜட்ஜ் பண்ண தோணும்போது அமைதியா இருக்கிறது, இல்ல வாழ்த்துறது, இல்ல ஒரு நடுநிலையான பார்வை. நாம எல்லாரும் ஒண்ணு, ஒரே உணர்வு நிலைதான்னு புரிஞ்சுக்கிட்டா இது சுலபம்.
சரி, ஜட்ஜ் பண்றத நிறுத்தியாச்சு. அடுத்தது?
யதார்த்தத்தை கனவு மாதிரி பார்க்கறது எப்படி? அது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
உண்மைதான். நம்ம பொதுவா புற யதார்த்தம் வேற, நம்ம மனசு வேறன்னு நினைக்கிறோம். ஆனா கோடார்ட் சொல்றாரு, வெளியில தெரியற உலகம் நம்ம புலன்களோட உலகம்.
புலன்களா?
ஆங்க. ஆனா நாம கனவுல பாக்குறோம், கேக்குறோம், உணர்றோம் இல்லையா? அங்க புலன் இல்லையே. அப்போ வெளி உலகத்தோட உண்மையான மூலம் நம்ம கற்பனை தான்.
ஓஹோ.
நாம ஒரு விஷயம் கிடைச்சிடுச்சுன்னோ இல்ல நாம அப்படி ஆகிட்டோனோ ஆழமா நம்பி அதை உணரும் போதுதான் அது வெளியில நடக்குது.
இத பிராக்டிக்கலா எப்படி செய்யறது, கனவு மாதிரி பார்க்க?
மூணு வழிகள் சொல்றாங்க. ஒன்னு, இதோட மூலம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது உங்க பழைய கற்பனையின் நிழல்னு உணருங்க.
சரி.
ரெண்டு, அதுக்கு ஒரு லைட் டச் கொடுங்க. அதாவது நடக்கிறத ரொம்ப டைட்டா பிடிச்சுக்காதீங்க, போராடாதீங்க. மூணு, இதுதான் முக்கியம். உங்க ஆசை நிறைவேறினதும் எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வுல இப்ப வாழுங்க.
Wish fulfilled feeling.
அதேதான். அது நடந்து முடிஞ்ச மாதிரி அனுமானம் பண்ணிக்கோங்க. யோசிச்சு பாருங்க, சயின்ஸ் கூட சொல்லுது, எல்லாமே அசைற அணுக்கள் தானே, எதுவும் நிஜமா திடமா இல்லையே.
வாவ், இது யோசிக்க வைக்குது. அப்போ இந்த நிறைவேறிய உணர்வில் வாழ்வது எப்படி? இதுதான் உணர்வு பூர்வமா கற்பனை பண்றதா?
கரெக்ட். அதுதான் மூணாவது அத்தியாயம். காடார்ட் பைபிள்ல இருந்து உதாரணம் சொல்றாரு. கிறிஸ்து உங்களில் இருக்கிறார்னா நமக்குள் இருக்கிற படைப்பு சக்தி, அதாவது நம்ம கற்பனை தான் கடவுள்ன்றாரு.
ஓ.
யோவான் 17ல வர திராட்சை செடி கதை தெரியுமில்ல, அத கற்பனைக்கு ஒப்பிடுறாரு. நாம தான் செடி, நம்ம கற்பனை தான் கிளைகள். அத நம்ம சரியா பராமரிக்கணும், தேவையில்லாதத வெட்டி விடணும், ப்ரூன் பண்ணணும்.
சுவாரஸ்யமா இருக்கே. எப்படி வெட்டுறது?
மறு ஆய்வு, ரிவிஷன் டெக்னிக், இது ரொம்ப பவர்ஃபுல்.
ரிவிஷனா? எதை ரிவைஸ் பண்றது?
கடந்த காலத்துல நடந்த ஒரு பிடிக்காத விஷயம் இல்ல ஒரு சண்டை, அத உங்க மனசுல மறுபடியும் ஓட்டி நீங்க எப்படி நடந்திருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படி நடந்த மாதிரி மாத்தி யோசிக்கணும்.
ஓஹோ, இது கடந்த காலத்தை மாத்துறதுக்கா?
இல்ல, கடந்த காலத்தை மாத்த முடியாது. ஆனா உங்க மனசுல இருக்கிற அதோட பதிவை, அதோட பாதிப்ப மாத்தலாம். அது உங்க நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் மாத்தும்னு சொல்றாரு. ஒரு உதாரணம் சொல்றாங்க.
சொல்லுங்க, கேக்கலாம்.
ஒரு அம்மாவுக்கு அவங்க மருமகளோட பிரச்சனை. நேர்ல கடிதம் எழுதி பார்த்தாங்க, ஒன்னும் நடக்கல. அப்புறம் கற்பனையில அவங்க மருமகள் அன்பா கடிதம் எழுதுற மாதிரியும் இவங்க பதில் எழுதுற மாதிரியும் ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தாங்களாம். கொஞ்ச நாள்ல நிஜமாவே உறவு சரியாயிடுச்சாம்.
அட, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே. வேற எப்படி கற்பனை யூஸ் பண்றது?
உங்க புதிய சுய கருத்து, நியூ செல்ஃப் கான்செப்ட். நீங்க அடைய நினைக்கிற இலக்க அடைஞ்ச பிறகு நீங்க எப்படி இருப்பீங்க, எப்படி உணருவீங்க, அதை இப்போவே கற்பனையில வாழுங்க.
அந்த ஆளா மாறிடணுமா?
ஆமா. அப்புறம் அது நடந்ததை குறிக்கிற ஒரு சின்ன காட்சிய மனசுல உருவாக்கி திரும்ப திரும்ப கற்பனை பண்ணுங்க. உதாரணமா உங்க ஃப்ரெண்ட் உங்களை பாராட்டுற மாதிரி.
ஓகே.
அப்புறம் உள் உரையாடல், இன்னர் டாக்கிங்.
மனசுக்குள்ள பேசும்போது நீங்க அந்த இலக்க அடைஞ்சிட்டா மாதிரி பேசுங்க.
ராபர்ட் மில்லிகன் கதை ஞாபகம் வருது.
ஆமா, அது ஒரு எக்ஸ்ட்ரீம் உதாரணம். எனக்கு தாராளமான, நிலையான, நம்பகமான வருமானம் இருக்குன்னு 24 மணி நேரம் திரும்ப திரும்ப சொன்னாராம். இது தீவிரமான கவனத்துக்கும் உணர்வுக்கும் உதாரணம். முக்கியமா வெறும் கேக்குற ஆளா இல்லாம செய்யற ஆளா இருக்கணும்.
எப்படி?
அதாவது எதிர்காலத்துல நடக்கும்னு காத்திருக்காம அந்த நிலையை இப்போவே கற்பனையில அடையணும். ஆக்யுபை the state now. எப்பவாச்சும் நடக்கும்னு நினைக்க கூடாது.
அப்போ இதுதான் சிறந்தவை யூகிக்கவுங்கிறதோட பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸா?
அதேதான். நாலாவது அத்தியாயம் இதைத்தான் சொல்லுது. கோடார்ட்டோட ஃபேமஸ் கோட், ஒரு அனுமானம் அது பொய்யா இருந்தாலும் அதுல நீங்க நிலைச்சிருந்தா அது உண்மையா மாறிடும்.
An assumption, though false, if persisted in, will harden into fact.
ஆமா, இதுதான் பேஸ். மனச புதுப்பிச்சு மாறணும். நீங்க என்னவாக ஆக விரும்புறீங்களோ அந்த ஆளா நீங்க இப்போதே இருக்கீங்கன்னு அனுமானம் பண்ணுங்க. இதுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட கற்பனையும் அந்த உணர்வுல நிக்கிற கவனமும் வேணும். அதான் சொன்னாரு, உணர்வே ரகசியம். Feeling is the secret.
வெறும் நினைப்பு போதாதா?
போதாது. அந்த உணர்வை இப்ப ஃபீல் பண்ணணும். நான் இருக்கிறேன், ஐ ஆம், அந்த பவர். பலவீனமானவன் தன்ன நான் பலமானவன்னு சொல்லணும்.
ஆனா வெளியுலகம் வேற மாதிரி சொல்லுமே. கஷ்டத்துல இருக்கிறவர் எப்படி பணக்காரரா ஃபீல் பண்ண முடியும்?
அதுதான் சவால். வெளியுலக உண்மைகளை நம்ம புலன்கள் சொல்றத கண்டுக்காம இருக்க கத்துக்கணும். இதுக்கு ரொம்ப முயற்சி தேவையில்ல. எஃபர்ட்லெஸ் வே, ரிலாக்ஸ்டா நம்பிக்கையோட இருக்கணும்.
நம்பிக்கை.
ஆமா, நம்பிக்கைனா நாம எதிர்பார்க்கறது கிடைச்சிருச்சுங்கிற உணர்வு, கண்ணுக்கு தெரியாத விஷயத்தோட நிச்சயம். அந்த கண்ணுக்கு தெரியாத யதார்த்தத்துல சந்தோஷமா இருங்க. கவலைப்படாம நல்லதையே நினைங்க. கோடார் அவங்க அப்பா கதையே சொல்வாராம். அவர் தனக்கு லிமிட்டே வச்சுக்கலையாம். அதனால பெருசா சாதிச்சாராம். உங்க தொப்பியை எவ்ளோ உயரமா எறிய முடியுமோ அவ்ளோ உயரமா எறியுங்கன்னு சொல்றாராம்.
ஓஹோ.
கடைசியா ராத்திரி தூங்க போகும்போது உங்க ஆசை நிறைவேறின திருப்தியோட தூங்குங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நாம நினைச்சது உடனே நடக்கலைன்னா சில சமயம் நம்பிக்கை போயிடுமே.
கரெக்ட். முக்கியமான கேள்வி. அதான் அஞ்சாவது அத்தியாயம், விடாமுயற்சி, பெர்சிஸ்டன்ஸ். இதுக்கு ரெண்டு விஷயம் வேணும்: நம்பிக்கை, பொறுமை.
Faith and patience.
ஆமா, உங்க இலக்க அடைஞ்சிட்டீங்கங்கிற அந்த உணர்வுலையும் அனுமானத்திலையும் தொடர்ந்து வாழணும். அது உங்களுக்கு ரொம்ப இயல்பா ஆகணும். ஏக்கம், சந்தேகம் இருக்கவே கூடாது.
எவ்வளவு நாள் விடாமுயற்சியா இருக்கணும்?
அதுக்கு டைம் லிமிட் இல்ல. நாள் ஆகலாம், வருஷம் ஆகலாம். ஆனா அந்த உணர்வுல நிக்கணும். வெளியில என்ன நடந்தாலும் உங்க கற்பனைய நம்பணும்.
மலைகளை பேர்க்கும் நம்பிக்கை மாதிரி.
அதேதான். சில சமயம் நமக்கு பிடிக்காத மாதிரி நடக்கிற விஷயங்கள் கூட நம்மள இலக்கு நோக்கி கொண்டு போற ஒரு நிகழ்வின் பாலமா இருக்கலாம். பிரிட்ஜ் ஆஃப் இன்சிடென்ட்ஸ். எல்லாம் நல்லதுக்கேன்னு நம்பணும்.
சரிதான்.
விடாமுயற்சியா தேடுறவங்களுக்கு கடவுள் பலன் கொடுப்பார்னு நம்புங்க. உங்க உணர்வோட தீவிரம்தான் அது எப்போ நடக்கும்னு தீர்மானிக்குதுன்னு கோடாட் சொல்றாரு. பழைய தோல்விகளை மறந்துட்டு முன்னாடி போங்க.
இந்த விடாமுயற்சிங்கிறது வாழ்க்கையில வர திடீர் பிரச்சனைகளை சமாளிக்கிறதோடையும் சம்பந்தப்பட்டதா?
நிச்சயமா. அதான் முடிவுரையில சொல்றாங்க, கர்வ் பால்ஸ்.
கீழே விழுந்தா பரவாயில்ல, ஆனா எழுந்து திரும்ப உங்க அனுமானத்துக்கு வரணும். சவால்கள் ஒரு டெஸ்டா பாருங்க, இல்ல அந்த பிரிட்ஜ் ஆஃப் இன்சிடென்ட்ஸ்ல ஒரு பகுதியா பாருங்க. முன்னாடி கஷ்டத்துல இருந்து எப்படி மீண்டு வந்தீங்கன்னு நினைச்சு பாருங்க, நம்பிக்கை வரும்.
கோடார்ட்டோட ஃபைனல் மெசேஜ் மாதிரி.
ஆமா, நான் அதை செஞ்சுட்டேன், நான் செஞ்சுகிட்டு இருக்கேன், நான் தொடர்ந்து செய்வேன். இது சுய உறுதி, செல்ஃப் பர்சுவேஷன். அது நடக்கும்னு முதல்ல நம்புங்க. டெய்லி பிராக்டிஸ் பண்ணுங்க. காலையில எழுந்ததும் நீங்க விரும்புற ஆளா இருக்கிறதா நினைச்சு அந்த உணர்வோட நாள தொடங்குங்க. புத்தகம் சொல்ற மாதிரி நீங்க ஏற்கனவே ஜெயிச்சிட்டீங்க.
இந்த புத்தகத்துல கோடார்ட்டோட பேச்சுகளும் இருக்குன்னு சொன்னீங்க. அதுல இருந்து சில முக்கிய விஷயங்கள்.
ஆமா, அதுல நிறைய பிராக்டிக்கல் உதாரணங்கள் இருக்கு. வாழ்க்கை விளையாட்டுங்கிற பேச்சுல நம்ம மனநிலை அதிர்ஷ்டத்தை எப்படி தீர்மானிக்குதுன்னு சர்ச்சில் உதாரணத்தோட சொல்றாரு. எனக்கு இப்போ ஒரு அதிசயம் நடக்குதுன்னு ஒரு லேடி ஃபீல் பண்ணினதால எப்படி பணம் கிடைச்சதுன்னு சொல்றாரு.
ஓ, பார்படாஸ் போன கதை.
ஆமா, லண்டன்ல இருந்துகிட்டே பார்படாஸ்ல இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி திடீர்னு பயணம் அமைஞ்சது. ஒரு பொருளை இல்ல இடத்த உண்மைய உணர்றதோட முக்கியத்துவத்தை சொல்றாரு.
அனுமானத்தின் சக்தி பேச்சுல
உணர்வு நிலைதான் யதார்த்தம். அதனால ஆசைய நிறைவேற அது கிடைச்ச உணர்வை அனுமானம் பண்ணணும். அந்த புது ஆளா மாறணும். பழையனா செத்து புதுனா உருவாகணும். கற்பனை தான் நம்மள மீட்கும் சக்தின்றாரு.
உங்கள் கற்பனையை எப்படி பயன்படுத்துவதில் என்ன டெக்னிக் சொல்றாரு?
அங்கதான் அந்த தூக்கத்துக்கு முன்னாடி இருக்கிற மயக்க நிலை, sad state akin to sleep. அப்போ நம்ம ஆழ் மனசு ரொம்ப கிரகிக்கிற தன்மையோட இருக்குமா.
அந்த டெக்னிக் எப்படி?
ஒன்னு, என்ன வேணும்னு முடிவு பண்ணுங்க. ரெண்டு, அது கிடைச்சா எப்படி இருக்கும்னு ஒரு காட்சி இல்ல உணர்வை உருவாக்குங்க. மூணு, தூக்க வர்றப்போ அந்த உணர்வுல வாழுங்க. நாலு, அப்படியே தூங்கிடுங்க. வீடு, ப்ரொமோஷன், கல்யாண மோதிரம்னு நிறைய உதாரணம் சொல்றாரு. ரிவிஷன் டெக்னிக்கையும் மறுபடியும் சொல்றாரு. அப்புறம் மன உணவுகள், மென்டல் டயட்ஸ். இது நம்ம உள்பேச்சு பத்தி. மனசுக்குள்ள என்ன பேசுறோமோ அதுதான் வெளியில நடக்கும். அதனால உள்பேச்ச மாத்துனா வாழ்க்கை மாறும்.
ஒரு மேனேஜர் பத்தி ஒரு பெண் பேசின கதை இருக்கே.
ஆமா, முதலாளிய பத்தி மனசுக்குள்ள திட்டிட்டே இருந்தவங்க அத மாத்தி பாசிட்டிவா பேச ஆரம்பிச்சதும் அவங்க உறவு சரியாச்சு. நம்ம வார்த்தை வீண் போகாது, அது வேலைய செய்யும். மனப்பான்மை தான் முக்கியம். அடையாளங்கள் பின்னாடி தான் வரும், முன்னாடி இல்ல. கடைசியில அன்புதான் முக்கியம்னு முடிக்கிறாரு.
சரி, அப்போ இந்த முழு புத்தகத்தோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா?
ரொம்ப சிம்பிள். நம்ம கற்பனை, குறிப்பா உணர்வோட செய்யற கற்பனை, நாம விடாப்பிடியா வச்சிருக்கிற அனுமானங்கள், இதுதான் நம்ம வெளியுலக வாழ்க்கைய உருவாக்குது. இது ஏதோ மேஜிக் இல்ல, நம்ம உணர்வு நிலை வேலை செய்யற விதம்ங்கிறது தான் கோடார்ட்டோட பார்வை.
இந்த புத்தகம் அதை எப்படி செய்யறதுன்னு வழிகாட்டுது.
உங்ககிட்ட கேக்குறோம் நேயர்களே, இந்த ஆய்வு லூயிஸ் கவுலியோட புத்தகம் நெவில் கோடார்ட்டோட முக்கிய ஐடியாக்களை உங்களுக்கு கொடுத்திருக்கு. இது முழுக்க முழுக்க நம்ம உள்ளுலகத்தை, நம்ம எண்ணம், அனுமானம், உணர்வு இதை சரி பண்றது மூலமா வெளியுலகத்தை மாத்தலான்னு சொல்லுது.
இது நமக்குள் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க உள் உலகம் நிஜமாவே உங்க வெளியுலகத்தை உருவாக்குதுன்னா, எந்த ஒரே ஒரு அனுமானம் நீங்க விடாமுயற்சியா கடைபிடிச்சா உங்க வாழ்க்கையில இப்போதைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்? இதை நீங்க யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.